ஜெய் ஸ்ரீராம் இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நாள் எனக்கு ரொம்ப பெருமை வாய்ந்த ஒரு தினமா இருக்கு இந்த தினம் அது உலகம் முழுக்க அது குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த அற்புதமான நாள் தான் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு அதுவும் ஸ்ரீராமருடைய இந்த பிரதிஷ்ட இந்த தினத்தை வந்து இந்த கலந்துக்கிட்டது அதுவும் இந்த கொங்கு மண்டலத்தில் திருப்பூர்ல அற்புதமான இந்த பொது அண்ணன் திரு காடேஸ்வர சுப்பிரமணியம் அந்த ஏற்பாட்டில் அற்புதமான ஒரு பெரிய விழா நடக்குது இந்த விழாவில் மக்களோட மக்களாக இந்த நிகழ்ச்சிக்கு கடந்து இருக்கிறது ரொம்ப பெருமை ஒரு ஐநூறு ஆண்டு கால இங்க சிறந்த போராட்டம் அந்த போராட்டம் என்னங்கிறது வரலாறு பெரியது ஸோ அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தில் இந்த ராமர் கோயில் மீண்டும் தகுது நமது மண்ணினுடைய ஆதாரம் நமது பூச்சுக்குள்ள பரவி இருக்கிற நம்ம மதத்தினுடைய ஒரு ஆதாரம் தான் நமது இந்து மதம்

இது வந்து நம்ம பூமி முதல்ல வந்து அது முதல் ஒத்துக்கணும் அது என்னன்னா நிறைய இடங்கள்ல காவல்துறையாகட்டும் நீங்க சொல்ற மாதிரி இந்த கரண்ட் கட் பண்றது இந்த சின்ன சின்ன விஷயங்கள் பண்றது இது என்ன பண்ணாலும் ஒண்ணு மட்டும் பாருங்க நம்ம உடற மூச்சு காத்து நம்ம சாமி தான் அவனுக்கு சேர்த்தா நம்ம போராடிட்டு கிடைக்கிறோம் அவனுக்கு சேர்த்துதான் இந்த பூமி இருக்கு புண்ணிய பூமியில இத மாதிரியான கைக்குலித்தனமான செயல்கள் வந்து மிக கண்டிக்கத்தக்கது அதனுடைய முதல் துவக்கம் தான் இன்னைக்கு நடக்கிற இந்த பிரதேசம் கூட சொல்லலாம் இனி வரும் காலங்கள் பாருங்க இந்த மண் நம் வசமாகும் இது நம்ம பூமி இது அப்புறம் பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கதானே சாமி சரி இது வந்து இறக்குமதி பண்ண சாமியை கும்பிடுற கடவுள் கிடையாது அதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன் இது நம்ம அம்மா நம்ம அப்பா மாதிரி நம்மளை பார்த்து யாராவது ஒருத்தர் ஏங்க போட்டு வைக்கிறீங்க ஏங்க சாமி அப்படின்னு கேட்டா இது என் தாய் உணர்வு போன்றது இது பாமரனுக்கு சொந்தம் படிச்சவனுக்கு சொந்தம் இது பாதுபாக கிடையாது கடலுக்கு கீழே ஓடுற நீர் வந்து இந்த மீன் இங்க தான் நீந்தனு தெரியாது எல்லையே கிடையாது காத்துக்கு எல்லையே கிடையாது அத போலதான் கடவுளுக்கு எல்லையே கிடையாது எந்த மதத்தையும் ஏத்துக்கிற ஒரே மதம் இந்த இந்து மதம் இதுக்குள்ள பிரிவினை பண்ணுவதற்கு சில சீய சக்திகள் அந்நிய கைக்கூலிகள் இருக்குதான் செய்றாங்க அது பத்திரிகையாளர் உங்களுக்கு நல்லா தெரியும் சோசியல் மீடியாவில் ராமர் கோயிலுடைய விசேஷங்கள் அதிகமாக பயிரப்படுது தமிழகத்தில் ஒரு சிலர் வந்து ராவணன் முப்பாட்டம் சில விஷயங்கள் நம்ம வேண்டியதா இருக்கு இருந்தாலும் சொல்றேன் இந்த மாதிரியான முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம நாடு சுதந்திரம் அடையறதுக்கு பல உயர்களை பல உயர்களை விழுங்கிய பூமி இது சும்மா ஒண்ணு நாம யாரும் இங்க நின்று சுதந்திர பூமியா பேசல பல ரத்தங்கள் குருதி படிந்த இந்த மண்ணுக்குள்ள வந்து சாதாரணமான விளைந்த வந்தது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது எத்தனை சாதி மதம் மொழி உணர்வு எல்லாம் கடந்து இந்த இந்தியாவுல எத்தனை மனிதர்கள் இந்த பூமிக்குள்ள விதைய உள்ள புதைச்சிருக்காங்க புதையில விளைந்த மதம் தான் இந்த மதம் இந்த இந்துக்களுடைய நாடு சோ இப்படிப்பட்ட இடங்கள்ல இதை போன்ற ஆட்கள் ஒரு கற்பனை கதைகளை சேர்த்து அது உங்களுக்கு தெரியும் இப்ப ஒரு மீடியா வந்ததுனால இப்ப இந்த யூடியூபர்ஸ் நிறைய மீடியாஸ் எல்லாம் பாத்துருப்பீங்க அதாவது நடிகர்களை விமர்சனம் பண்ற மாதிரி தையாது விமர்சனம் பண்ற மாதிரி இப்ப கடவுள்கள் விமர்சனம் பண்றது மதத்தை விமர்சனம் பண்றது என்னன்னா இந்த நம்ம மதத்தை உடைக்கணும் இந்த குடும்பத்தை உடைக்கணுங்கிறதுக்காக இந்த மதத்துக்குள்ளேயே இருந்துகிட்டே அந்த வேலையை செய்வாங்க அதுதான் அதை விட காமடியா இருக்கு இந்த பிரிவினை எல்லாம் இப்ப வரக்கூடிய இளைய தலைமுறைகள் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் எப்பவுமே சபரிமலை கூட்டம் கம்மியா இருக்கும் இவனுங்கெல்லாம் இப்படி பேசுறதுனால இந்த வருஷம் சபரிமலை மூச்சு விடாத அளவுக்கு கூட்டம் ஏன்னா அடுத்த தலைமுறை இந்த மதத்தையும் இந்த ஆன்மீக உணர்வையும் அவங்க கையில எடுத்துக்கிட்டாங்க தலைமுறைக்கு நம்ம எதுவும் சொல்லித்தர இல்லை சோ இந்த பகுத்தறிவு உணர்வை ஊட்டினதே தான் அவங்களுக்கு பெரிய நன்றி சொல்லணும் முதல் ஏன்னா அவங்க எல்லாம் இப்படி இருக்கிறதுனாலதான் நம்மளால இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒன்னா இருக்காங்க நன்றி எல்லாத்துக்கும் அந்த மாதிரி பரப்புறவங்களுக்கு ரொம்ப நன்றி